வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க இந்த நாம் பார்க்க வந்த இடம். இந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டுருக்கு பாருங்க, இதுதானுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரிங்க. ஒரு ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க ப்ளஸ் மூணு புள்ளி இருபத்தஞ்சுங்க. மொத்தம் வந்துங்க அஞ்சு ஏக்கரா வருதுங்க. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, ஒட்டுக்காத்தான் வாங்கிக்கணுங்க. பெரிய கம்பெனி கட்டுறக்குங்க, இல்லைன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்குங்க, தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையாக நடக்குது. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. சப்போஸ் இல்லாட்டிங்க வாங்கி கூட D T C P பண்ணி அப்லோடு பண்ணி சைட்டு போடுறதுக்கு ஏற்ற இடங்க இது. அந்த லாஸ்ட்டில் அங்கே ஒரு கம்பி வேலி தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடுங்க. ரோட் பேஸில் வந்துங்க ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கராங்க, உள்ளுக்குள்ளே ஒரு மூணே கால் ஏக்கராங்க. மொத்தம் வந்துங்க அஞ்சு ஏக்கரா வந்துடுதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, ஒட்டுக்காக தான் தருவாங்க. இந்த ரோட் பேஸ் தானுங்க இது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டங்க, படியூருங்க. படியூர்லேருந்து ஊத்துக்குளி போகிற ரோட்டில் இருந்துங்க கிழக்க சுமார் வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் வந்துருங்க. படியூர்லேருந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் வந்துருங்க. இது நல்ல செம்மண் பூமிங்க. இது தோட்டம் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பெனிங்க, வீடுக, தோட்டங்கன்னு இருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.